ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். நம்ம நண்பர்கள் எல்லாரும் என்ன செய்கிறீங்க? மதிய வணக்கம். சிங்கப்பூரில் மதியம் டைம் ஆயிடுச்சு. இப்போது நாலு மணி ஆகுது சிங்கப்பூரில். நம்ம நண்பர்கள் எல்லாரும் என்ன செய்கிறீங்க? இப்போ என்ன டைம் ஆகுது? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக நம்ம யூடியூப்பில் வரவே முடியல, டைமே கிடைக்க மாட்டேங்குது யூடியூப்பில் வர்றது. ஸோ நம்மளால் முடிஞ்சப்போ வந்து நம்ம லைவ் செய்கிறோம். நம்ம நண்பர்கள் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். நம்ம நண்பர்களுக்கு யாருக்கெல்லாம் சிங்கப்பூர் பற்றின சந்தேகம் இருக்குது, சிங்கப்பூர் பற்றின டவுட் இருக்குன்னா கேட்கலாம். ஹாய், மதிய வணக்கம் மதிய வணக்கம். ரொம்ப நாளாச்சு நம்ம யூடியூப் லைவ் செஞ்சு. மதிய வணக்கம். நீங்கள் சிங்கப்பூர்ல இருக்கீங்கன்னா எந்த ஊரில் இருக்கீங்க? மறக்காமல் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம நண்பர்கள் எந்தெந்த ஊரில் இருக்காங்கன்றதும் எனக்கும் தெரிஞ்சுக்க கொஞ்சம் ஆசையாக இருக்குது. இப்போ என்ன டைம் ஆகுதுன்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவு ரொம்பவும் தேவை எனக்கு. நாளைக்கு சண்டே, நாளைக்கு வந்து ஒரு புது இடத்துக்கு சிங்கப்பூரில் போகலான்னு இருக்கோம். ஸோ அந்த இடத்த பற்றின அப்டேட் நாளைக்கு கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் இருங்க. நாளைக்கு சிங்கப்பூரில் எந்த இடத்த நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஸோ அந்த இடத்த போய் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் மறக்காமல். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களாம் இப்போ வந்து சிங்கப்பூரை லேட்டஸ்ட்டாக பார்க்கும்போது சொல்கிறாங்க, நான் பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன் இப்படி இருந்துச்சு, இப்போ பார்க்கும்போது இப்படி இருக்குது, நிறைய மாற்றங்கள் இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக பார்க்க முடியாதவங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இந்த வீடியோலாம் செய்கிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நிறைய பேர் வேலைக்கு வர்றதுக்கு ஐடியாவில் இருப்பாங்க. சில பேர் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுவாங்க. இந்த இடம் எப்படி இருக்குது, இங்கே எப்படி போகணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து மக்களுக்கு காமிக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க நம்ம நண்பர்கள் எல்லாரும். ஹாய். நம்ம சேனல் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இன்னும் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸ்னாப்சாட், அப்புறம் இன்னும் என்னென்னமோ இருக்குது, நிறைய இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் எதுலையாச்சும் ஒரு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். Hi hi hi. நம்ம வந்து லேட்டஸ்ட்டாக கேமரா, வீடியோ கேமராலாம் வாங்கலை. நம்மக்கிட்ட இருக்கிற ஃபோனை வச்சு தான். வணக்கம் வணக்கம். ஹாய். சனிக்கிழமை இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து லீவ் இருக்கும், வேலை இருக்காது, லீவாக இருப்பீங்க. வேலையில் இருக்கீங்களா, லீவில் இருக்கீங்களா? நமது நண்பர்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே. ஹாய். லைவ்ல வேறு என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு இது எதுக்குன்னு தெரியல. ரீடச் சரி, இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம், நல்லா இருக்காங்க. ஹாய் ஹாய். நமது நண்பர்கள் மறக்காமல் லைவ்ல வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Create highlight saved to your channel and start video. நாளைக்கு சண்டே சிங்கப்பூரில் எந்த இடத்த நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நாளைக்கு காலையிலே நமக்கு வேலை அதுதான், கிளம்புறோம், அந்த இடத்த போய் சுற்றி பார்க்குறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் காமிக்கிறோம். அதனால் உங்களுக்கு பிடிச்ச இடம், நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுற இடத்த மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோவை நாளைக்கு நான் அப்டேட் அப்லோட் பண்ணுறோம். நிச்சயமாக வந்து லைவ் வரும், லைவ் வீடியோவும் வரும்.
இல்லை, வேறு ஏதாவது ஒரு விஷயம். இது என்னது இது? ஓ, வீடியோ. அரங்கு அரங் அரங்குலவன் அரங்குலவன் ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். சாரி, பேரை படிக்க முடியல. அரங்குலவன் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? இப்போ என்ன டைம் ஆகுது? உங்கள் லொக்கேஷனை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. அரங்குலவன் சாப்பிட்டீங்களா? ஹாய். இதில் ரிப்ளை கூட பண்ண முடியாது போல இருக்கு இந்த கமெண்ட்டுக்கு. அரங்குலவன் எப்படி ரிப்ளை பண்ண தெரியல, வரமாட்டேது. ஸோ உங்கள் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஹாய். நம்ம நண்பர்கள் பக்கத்தில் சிங்கப்பூரில் யாராவது இருக்கீங்களா? உட்லண்ட்ஸ், செம்பவாங், அட்மிரல்டி, மார்ஸ்லிங் இந்த சர்க்கிளில் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை, என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு எனக்கே தெரியல நண்பர்களே. லைவ்ல என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு இதுக்கப்புறம் நான் பார்க்கணும். சிங்கப்பூர் சுரேஷ்குமார் அப்படின்ற நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காதீங்க மறக்காதீங்க.